எமது யாழ் போதனா வைத்தியசாலை நீரிழிவு சிகிச்சை நிலையமும் யாழ் மருத்துவ பீட சமுதாய மற்றும் குடும்ப நல மருத்துவத்துறையும் இணைந்து நடாத்துகின்ற நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வானது எதிர்வரும் ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு யாழ் மருத்துவ பீடத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. இது ஒரு பொதுமக்களுக்கான நிகழ்வு. ஏனென்று சொன்னால் இலங்கையில் குறிப்பாக வடமாகாணத்தில், அதுவும் யாழ் மாவட்டத்தில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இளம் தலைமுறையினர் மத்தியில் நீரிழிவின் தாக்கம் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு கொழும்பு மாவட்டத்திற்கு அடுத்ததாக யாழ் மாவட்டத்தில் நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கின்றது. இது ஒரு அபாய அறிகுறியாகும். நாங்கள் இந்த தருணத்தில் செயற்பட்டு எமது இளைய தலைமுறையினரை காப்பாற்ற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த நிகழ்வில் உணவு திருவிழா ஒரு நிகழ்வு, அதே போல ஆரோக்கிய உணவு தொடர்பான பட்டிமன்ற நிகழ்வு, மருத்துவ மாணவர்கள் மற்றும் மருத்துவர்கள் இணைந்து நடாத்துகின்ற கலை நிகழ்வு போன்ற பல விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற இருக்கின்றன. நிகழ்வுக்கான அனுமதி இலவசமாக இருக்கின்றது.